டீ வச்சு விட்டுட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் அண்டு லஞ்சுக்கான வேலையை தான் பார்த்துட்டு இருந்தேன். பார்த்தா இங்கே அவ்வளோ பொங்கி சாடிட்டுங்க. அதுக்கப்புறமா ஒரு டிப்ஸ் பார்த்தேன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, இந்த மாதிரி ஒரு கரண்டியை உள்ளே போட்டால் இந்த மாதிரி பொங்கி பொங்கி வெளியே வராதுன்னு சொல்லிட்டு அதை போட்டு பார்த்தேன். நல்லாவே ஒர்க் அவுட் ஆச்சு. இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளான லஞ்சு தான். சிம்பிளாக இருந்தாலும் அல்டிமேட்டான ஒரு காம்போங்க. தக்காளி ரசம் வித் காலிஃப்ளவர் ஃப்ரை தான் இன்றைக்கி பண்ணினேன். இந்த காலிஃப்ளவர் வாங்கி நாலு நாள் ஆச்சு, கொஞ்சம் கருப்பு கருப்பாக விழ ஆரம்பிச்சிச்சு. அதனால் அதை சொரண்டி எடுத்து க்ளீன் பண்ணதுக்கே கொஞ்சம் டைம் ஆச்சு. அதுக்கப்புறமா அதுக்கு தேவையான மசாலாலாம் போட்டு நல்லா மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தக்காளி ரசம் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. போன வாரம் தக்காளி ரசம் வைக்கும்போது பூண்டு மிஸ் பண்ணிட்டேன். ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் பூண்டை மிஸ் பண்ணிட்டேன். அதனால டேஸ்ட்டே ஒரு மாதிரி இருந்துச்சு. ஏதோ மிஸ் பண்ணிட்டோமே, டேஸ்ட்டே ஒரு மாதிரி இருக்கே அப்படின்னு நினச்சேன். அதனால் இன்றைக்கி ரசம் வைக்கும்போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லாவே செக் பண்ணிட்டு தான் ரசம் வச்சேன். இன்றைக்கி சூப்பராக வந்துச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து கோதுமை தோசை தான் பிளான் பண்ணியிருந்தேன். அதுவுமே ரொம்ப சிம்பிள் தான். இதுக்கு வந்து சட்னி எதுவுமே தேவைப்படாது. எல்லா வேலையும் முடிச்சுட்டு லஞ்ச் பாக்ஸும் இன்றைக்கி பேக் பண்ணியாச்சு. வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணு.